ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். டைம் இப்போது சிக்ஸ் ஃபார்ட்டி ஆகுது. நான் ஆல்ரெடி ஒலையில் அரிசி போட்டு பொங்கி இப்போ நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் நான் குழம்பு ரெடி பண்ணணும். இன்றைக்கி நான் என்ன குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு முருங்கைக்கீரை கடையல் தான். ரொம்ப நாள் ஆச்சு அம்மா வீட்டுக்கு போயிட்டுமே அம்மாவுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்னு ஒரு ஆசை. நான் அங்கே இருக்கும்போது அம்மா முருங்கைக்கீரை கடையல் செஞ்சதில்லை, அதிகமாக பொரியல் தான் செய்வாங்க. அப்படி தான் சாப்பிட்ருக்கோம். எதுவுமே முடியாமல் போயிடுச்சு. நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் என்னோடய ஹெல்த் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, அதனால் கொஞ்சம் வீ வீடியோ லேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன்னு. இருந்துமே நிறைய பேர் பார்த்துருந்துருக்கீங்க. நான் காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தேன். ரொம்ப thanks. இப்போ நான் நல்லா இருக்கேன். நார்மலாக காலையிலேருந்து அந்த ஈவினிங் டைம் வரையும் நல்லா தான் போகும், தலை வலிக்காது, எல்லா வேலையும் நல்லா முடிப்பேன். அந்த ஈவினிங் டைமில் அதிகமாக நான் வீடியோ எடிட் பண்ணுவேன். ஒலைய வச்சதுக்கப்புறம் அம்மா கொஞ்சம் பார்த்துப்பாங்க. இப்போ வந்து அம்மா இல்லை, இன்னமுமே அந்த இடத்துல அவங்க அந்த ஸ்டோர் போட்டுட்ருக்காங்க. வீட்டுக்கு இப்போ வரைக்கும் வரவே இல்லை. சமைச்சதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டு வந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. அப்படி தான் போயிட்டுருக்குது. அவங்களும் வேறு இல்லைங்கிறப்போ கொஞ்சம் ரேராக தான் போகுது. இன்றைக்கி காலைல எழுந்திரிச்சோடனே சுக்கு காஃபி குடித்தேன். எப்படி தெரியுங்களா? ஒரு டம்ளர் தண்ணி காய வச்சுட்டு ரெண்டு பட்டை, அஞ்சு லவங்கம், மிளகு பொடி, அதுக்கப்புறம் மல்லி ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் சுக்கு காப்பி போடுறதுக்கு அந்த சுக்கு பொடி இருக்குங்கல்ல, அது வந்து நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன். அது போட்டுட்டு பனங்கற்கண்டு அம்மா வீட்டிலேருந்து வரும்போது நான் கொண்டுட்டு வந்தேன். இருங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்பா எனக்காகவே அனுப்புனாங்க. பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன், சரியாக தெரிய மாட்டேங்குது. நான் அம்மா கிட்ட சொல்லுவேன், நம்ம வீட்டுக்கு வந்தால் மட்டும் எனக்கு ஒத்த தலைவலி அதிகமாக வரமாட்டேங்குது, கோல்டாகவே இருந்தாலும் ரொம்பலாம் தலைவலிக்காது, ஆனால் அங்கே போயிட்டு அதிகமாக தலைவலிக்குது, என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்கும்போது தான் இதை கொண்டுட்டு போக சொன்னாங்க. இது வந்து செவன்ட்டி ருப்பி. டெய்லியுமே அந்த பட்டை, லவங்கம், மிளகு பொடி சேர்த்து சும்மா ஹீட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி குடிப்பேன். ஆனால் இன்றைக்கி நேற்று வந்து ரொம்ப அதிகமானனால சுக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி காஃபி மாதிரி குடித்தேன். சீனியே நான் சாப்பிட்றதில்ல, ஒரே ஒரு ஸ்பூன் இந்த பனங்கற்கண்டு மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறேன். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது இந்த பனங்கற்கண்டு கூட நல்ல கையளவு, இது எவ்வளோ சாப்பிட்டாலும் சளி பிடிக்காதுங்களா, அதனால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு ரெண்டு மூணு ஸ்பூன் மிளகு பொடியை அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். நல்லாயிருக்கும். அந்த சாப்பிட்ட உடனே தொண்டையெல்லாம் நல்லா காரமாக கரகரன்னு இருக்கும், நல்லாயிருக்கும் கோல்டுக்கு. உங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நிறைய பேர் சஜஸ்ட் சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கும் சொன்னேன். சரி, நான் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணுறேன். முருங்கைக்கீரை கடையலுக்கு தண்ணி காய வச்சு தண்ணி நல்லா காஞ்ச உடனே பருப்பு, வெங்காயம், காந்தாரி மிளகாய் இருக்குங்கள்ல அது சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் சிவப்பு மிளகாய், அதனால சரியாக தெரியல. தக்காளி, கொஞ்சமாக மிளகு பொடி, பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே, இனி பருப்பு வெந்ததுக்கப்புறம் முருங்கைக்கீரையை சேர்க்கலாம். இப்போ பருப்பு நல்லா வந்துருச்சு. முருங்கைக்கீரையெல்லாம் உருகி வச்சுருக்கேன், இப்போது சேர்த்துடலாம். இப்போ எல்லா முருங்கைக்கீரையுமே சேர்த்தாச்சு. கீரை நல்லா வேகட்டும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம பருப்பு குழம்புனா பருப்பு குழம்பு தான். பருப்பு கூட சேர்த்து பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வேக வச்சா இவ்வளோ சூப்பராக ஸ்மெல் வரும். சூப்பராக இருக்குது. சரி, இதை மாற்றிட்டு இப்போ நான் கடைஞ்சிடுறேன். பருப்பு முருங்கைக்கீரையும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கடைஞ்சிக்கலான்னு வச்சுட்டேன். முட்டைக்கோஸ் பொரிக்க போகிறேன். அதனால் முட்டைக்கோஸ் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதே கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நான் பிழிஞ்சு சேர்த்தாலும் மறுபடியும் முட்டைக்கோஸ்லேருந்து தண்ணி வ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ காஞ்சிருச்சு. நான் கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸெல்லாம் சேர்த்துட்றேன். வேக வச்சுருந்த பருப்பு முருங்கைக்கீரை ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக கடைஞ்சிருக்கேன். ஏன்னா இந்த பருப்பு மரத்தில் சரியாக கடைய முடியல. கடைஞ்சிட்டு தாளிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். ஏன்னா சித்தி வீட்டில் சித்தி இல்லை, வெளியே எங்கேயோ போயிருக்காங்க. அதனால் சித்தி பசங்களுக்கும் குழம்பு கொடுக்கணும். முட்டைக்கோஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதையும் தாளித்து எடுத்தாச்சு. சமையல் வேலை முடிஞ்சுது. இன்றைக்கி காலையில் பூஜை பண்ணும்போது பாப்பா எப்படி சாமி கும்பிட்றா பாருங்க. இருக்கணும். அப்பா அம்மா நல்லபடியா இருக்கணும். தாத்தா அம்மாச்சி வேலைக்கு போகும்போது நல்லபடியா போயிட்டு வரணும். சாச்சி போட சாச்சி வேலை செய்யும்போது நல்லபடியா இருக்கணும். நான் இப்போதான் அங்கன்வாடி போகிறேன். நல்லபடியா சேட்டை பண்ணாம படிக்கணும். நீங்க தான் ஆசீர்வாதம் செய்யணும். முடியாம. நேற்று மந்தோட ஃபஸ்ட்டு டே என்னால் வீடியோ போட முடியல. மறுபடியும் எனக்கு ஒத்த தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. டெய்லியும் அதே பிரச்சனை தான். வீட்டில் இப்போ அப்பா அம்மாவும் இல்லைங்களா, எல்லா வேலையும் செஞ்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும்னு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தேன். ஈவினிங் டைமில் மெடிசன் வாங்க கூட்டிகிட்டு போகலாம்னு சொல்லி கிளம்பிட்டுருக்கப்போ எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல Silver Play Button வந்துருச்சா இல்லையான்னு. வந்திருக்கும் போல். ஆனால் இந்த வீடியோ வந்து அவங்க தான் ஷூட் பண்ணாங்க, எனக்கு தெரியாது. எப்படி என்கிட்ட காமிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஆனால் முன்னாடியே அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க, அதை அவங்க ஷூட் பண்ணல. அதுக்கப்புறம் என்கிட்ட எப்படி காமிக்கிறாங்கன்னு வாங்க பாருங்கள்.
என்னது பின்னாடி?
ம் சர்ப்ரைஸ்.
என்ன சார், என்ன சர்ப்ரைஸ்?
நான் சொல்ல மாட்டேன்.
காமிங்கடி. ஏய், silver play button. Oh my, செம்ம வெயிட். இது என்ன சொல்லு? இது என்ன சொல்லு? பாபு. ஓப்பன் பண்ணிட்டீங்களா முன்னாடியே?
ஆமாம், நான் பார்க்க மாட்டேன் சொல்லு.
எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க தானே. நிறைய பேரோட வீடியோல இப்படிதான் கொண்டுட்டு வந்து போஸ்ட் மேனோ இல்லை ஒருத்தவங்கள கொடுக்குற மாதிரி இருக்கும். அதிகமாக பார்த்துருக்கேன். ஐயோ, உடச்சிருவேன். இங்கே தானே
ஓப்பன் பண்ண தெரியாது, எப்படி ஓப்பன்?
அடி வாங்குவீங்க சொல்லிட்டு.
அப்படி இல்லை.
What a feel. Thanks for everything. நீங்கள் கேட்டுட்டு இருந்த Silver Play Button வந்துருச்சு. என்னோட சேனல் பார்த்துட்டு நிறைய பேர் தமிழ் கேர்ளின்னு அவங்க பேர் எழுதிக்கிறாங்க, இல்லாட்டி இதே நேம்லேயே டைட்டில் போட்டிருக்காங்கல்ல சேனல் நேம்.
ஆமாம்,
நிறைய பொண்ணுங்க எனக்கு முன்னாடி இங்கே ஒடிசாவுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னை பார்த்ததுக்கப்புறம் ரீசெண்டாக நான் ஒரு டென் டென் வீடியோஸ் இருக்கும் அவங்களோடது, ஃபிஃப்டீன் வீடியோஸ் இருக்கும். தமிழ் கேர்ளின் ஒடிசானே வருதுங்க எல்லாமே. இது ரொம்ப ராசியான பேர், அதுவும் ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ணது தான். உண்மையாகவே சொல்கிறேன் இந்த பேர். இவர் தேஜு. நம்மளுக்கு கங்க்ராட்ஸ் பண்ணி இதில் ஒரு சின்ன கார்டு ஒன்று இருக்குது. அப்புறம் do you remember your subscriber and we know that you will definitely remember your one lakh subscribers. நல்லா இருக்கு இதில்.
இது வந்து மோட்டிவேஷன்.
ஆமாம், இதுக்கு வெயிட் பண்ணலாம், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணலாம்.
பாப்பா பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா. உண்மையாகவே என்ன செஞ்சோம் அப்படின்னா, அவர் மொபைலில் ஷார்ட்ஸ் வீடியோ ஆன் பண்ணி கொடுத்துட்டோம். அவள் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா வீட்டில் யாருமே இல்லைங்கும் போது அவள் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாள், தனியாலாம் இருக்க முடியாது. நிறைய பேர் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்த புதுசுலேயும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி சொல்லியிருந்தீங்க சீக்கிரமாகவே ஒன் மில்லியன். அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதுவும் நடக்கும்னு என் லைஃப்பில் எழுதிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். வெயிட் பண்ணலாம். நான் நல்லபடியாக க்ரோத் ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லோரும் நல்லா பார்த்துக்கோங்க. நேம் இங்கே வந்து presented to Tamil girl in Odisha for passing one lakh subscriber யூடியூப்னு எழுதியிருக்கு. ஆனால் வீடியோவில் சரியாக தெரியல.
பக்கத்தில் காமி, பக்கத்தில் காமி.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார்?
எக்ஸைட்டட்ல நான் வாங்கிட்டு உடனே ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் என்ன சொல்கிறேன், நான் நினச்சிட்டு இருந்தேன் தெரியா, இது வருமா வராது, இது என்ன
ம் ஒரு டைம் எங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது, வராது ஏதோ.
ஆ டிஸ்க்ளைன் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி சுத்தமாக எப்போதுமே ஏதாவது ஒரு பார்சல் வந்தது அப்படின்னா அந்த போஸ்ட் மெம்பர் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் தானே, அவர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவார் இந்த மாதிரி வந்திருக்குன்னு. சடனாக வந்தாரோ இல்லை எப் எப்போ வாங்கினீங்க?
இப்போதான் கொஞ்சம் நேரம்
என்ன பேசுறதுனே தெரியல உண்மையாகவே.
ஹாப்பி இல்லையா?
ஆமாம், நேற்று ஏன் என்னால் வீடியோ போட முடியல அப்படின்னா, எப்போதும் போல் டே விலாக்லாம் ஷூட் பண்ணேன். உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன், last video date thirty one night கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்போ வந்து ரொம்ப தலைவலியாக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு என்னால் தும்மி தும்மியே ரிலாக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் தூங்கினேன். காலையில் ஓகே நார்மலாக இருந்தேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிரச்சனை வருது. என்னன்னு தெரியுங்களா? சுடு வந்ததுலேருந்தே சுடுதண்ணியில் தான் குளிச்சுக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் கூட சேஞ்ச் தெரியவே இல்லை. சுடுதண்ணியில் கு குடித்தேன், சுடுதண்ணியில் தான் குளித்தேன். கம்மாயில் குளிக்கிறது இல்லை. அதை விட ஃபேன்லேயும் நான் தூங்கவே இல்லை. நைட்டில் அவ்வளோ வேர்க்குது, இருந்தும் ஃபேன் இல்லாமல், இல்லாட்டி ஃபேன் நடுவில் இருக்கும், நான் ரொம்ப ஓரமாக கொசு வலை யூஸ் பண்ணி அதுக்கு மேலே சேரீ யூஸ் பண்ணிக்கிறேன். என்னோடய தலை இருக்கிற இடம் மட்டும் இங்கே இடுப்புல இருந்து இந்த சைடு கொசு வலை இருக்கும், ஃபேன் காற்று வரும். ஆனால் தலைக்கு முகம்லாம் வேர்த்துட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் தூங்கினேன். அதிகமாக வேர்க்கிறனால ஒரு வேளை பிரச்சனை வருதா இல்லை எதனாலன்னே கண்டுபிடிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன், இப்போ கூட என்னோடய கண்ணு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த கீழே எல்லாம் நல்லா வீங்கியிருக்கு. என்னால் இங்கே இருக்கிற ஹீட்டுக்கு சுடுதண்ணி குடித்தேன் அப்படின்னா வயிறு பயங்கரமாக ஹீட் ஆகும். அதனால கூலாக குடிக்காமல் நார்மலாக தான் குடிக்கிறேன். அந்த மாதிரி தான் குடிக்கிறேன். அதுவும் பிரச்சனையாக இருக்குது.
இந்த தலைவலிக்கு என்ன சொல்யூஷனுன்னே எனக்கு தெரியல. முன்னாடி வந்த பிரச்சனை ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், ஒன்றுமே இல்லை. இவங்க சொல்கிறாங்க என்னோட நோஸு எல்லாருக்கும் ஸ்ட்ரெயிட்டாக போகிற அந்த குழாயின்னு சொல்லி சொல்லுவோம் தெரியுங்களா, எனக்கு வந்து லைட்டாக பெண்டாக இருக்கான் இந்த இடத்துல ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னதா இவங்க சொல்கிறாங்க.
நான் டாக்டர் சொல்லலடி, டாக்டர் சொன்னாங்க.
அங்கே நீங்கள் தானே பே உங்ககிட்ட தானே பேசியிருப்பாங்க. அந்த ஸ்கேன் பண்ணி வரிப்பு தானே ஒரு இடத்துல போய் என்னோட ஹெட்டு ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம் தெரியுங்களா, அங்கே சொல்லியிருப்பாங்க போல். அதுக்கும் இதுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ நாள் நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போதும் இது வந்து சேஞ்ச் ஆகாது. சின்ன வயசில் எப்படி இருக்கோ அதுதான் பெரிய வயசு வரை. அங்கே போனேன்னா கோல்டோட சரி, ஆனால் தலைவலி அதிகமாக இருக்காது. இங்கே வந்தேன்னா ரெகுலராக டெய்லியும் தலைவலிக்குதுங்கும் போது என்னால் வீட்டு வேலையுமே ஈவினிங் டைமில் ரெண்டு நாள் ஆச்சு நான் சமைக்கவே இல்லை. எனக்காண்டி நேற்று நான் நைட்டு சப்பாத்தி இவங்க மாவு பிசைஞ்சு கொடுத்தாங்க, சப்பாத்தி சாப்பிட்டேன். இவங்க வந்து காலையில் சமைக்கிறது சாப்பாடு அதிகமாக இருக்குது, அப்பா அம்மா இல்லைங்களா, அதனால பழைய சாதம் தான் சாப்பிட்றாங்க. குழம்பெல்லாம் செய்கிறேன், ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக என்னால் வேலை செய்ய முடியல. இருந்தும் அப்புறம் வீடியோ போடுறது ஒன்று. அப்பா அம்மா இல்லாத வரைக்கும் ஈவினிங்கில் அதிகமாக வேலை இல்லை. காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறதோடு சரி, ஈவினிங் தேவைப்படும் போது குழம்பு செய்கிறேன். இருந்துமே எனக்கு இந்த தலைவலியோ கோல்டோ சரியாகிற மாதிரி தெரியல. எவ்வளோ டேப்லெட் சாப்பிட்டாலும் சரியாகவே மாட்டேங்குது. இன்னைக்கு நான் நினச்ச வெளியே எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொல்லலான்னு தான் ரெடியாகி உட்காந்துருந்தேன். இவர் வரும்போது இதை கொண்டுட்டு வராரு. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி டிக்டாக்லேயும் சரி ரொம்ப அழகாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் நிறைய ஃபாலோவர் கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும், அவங்க தான் ரொம்ப வைரல் ஆவாங்க, அந்த மாதிரி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு இது கிடைச்சது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் தமிழ்நாட்டில் கூட இவ்வளவா இன்சல்ட் ஆனதில்லை, நீ வந்து பிளாக்காக இருக்க இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு. இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய இன்சல்ட் பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்துல. பாப்பாவையுமே அந்த ஃபர்ஸ்ட் பிறந்தப்பெல்லாம் கொஞ்சம் கலராக இருந்தா, வீட்டுக்குள்ளேயே இருக்கிற வரைய. வெளியே எப்போ ஓடி விளையாட ஆரம்பிச்சாலும் அவளையுமே இப்படிதான் கூப்பிடுவாங்க, கருப்பா இருக்கேன்னு சொல்லி அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அப்பயும் நினைப்பேன், நம்ம பாப்பாவும் நம்மள மாதிரியே இருந்துட்டா இந்த மாதிரி தான் வெறுப்பாங்களோ, அந்த மாதிரிலாம் நிறைய யோசிச்சிருக்கேன். ஆனால் இந்த கலர்லையும் என்னால் முடியும், என்னோட கலர் பார்க்காம என்னோட எஃபர்ட், என்னோட ஒர்க்கு, எனக்கு சப்போர்ட் பண்ண நீங்கள் ரொம்ப thanks. இதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு இங்கே இருக்கிறவங்க பார்த்தாங்க அப்படின்னாவே ஒரு மாதிரி ஜெலஸ் ஃபீல்ல ஜெலஸ் ஃபீல்ல அவங்களோட கோவம் உச்சிக்கு போயிடும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
Jealous.
ஏன்னா அந்த ட்ரைபேடு தூக்கிட்டு நான் பேசாமல் என்னோட இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் வீடியோ எடுப்பேனா, இப்படி காமிச்சிட்டு போயிட்டே இருக்கும்போது நிறைய பேர் பார்த்து சிரிச்சிருக்காங்க. இப்போல்லாம் யோசிப்பாங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே இவ்வளோ இன்கம் பண்ணுறா, வீட்டில் இருந்துக்கிட்டே இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு சொல்லி நிறைய பேசுறது. அப்படியே பேசினாலும் அதுக்கு பின்னாடியும் தப்பாக பேசுறது நான் நிறைய கேட்டிருக்கேன். ஒருத்தவங்க என்னை தப்பாக பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க கிட்ட பேசினேன் அப்படின்னா அதுவே எனக்கு பெரிய பிரச்சனையாக வந்து அமையுது. இந்த செய்வனை செய்கிறது இந்த மாதிரிலாம் இங்கே நிறைய நடக்கும். நிறைய பேருக்கு இதில் நம்பிக்கை இருக்கலாம், நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு நடந்திருக்கு, நான் அதனால் கஷ்டப்பட்டிருக்கேன், அதனால் அதை நான் நம்புவேன். அப்படிங்கும்போது இப்படியெல்லாம் பண்ணுறாங்களேன்னு நான் யாருக்கிட்டையும் எதுவுமே பேசுறதில்ல, பேசிக்கிட்டே இருங்கன்னு விட்டுருவேன்.
Just chill baby.
Be confident.
ரொம்ப thanks. எப்போதும் போல் இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் வீடியோ போடும்போது ஒரு சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டிங்க, இனிமேலாவது சரியாக வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. டே ஒன்று என்னால் டே ஒன்று என்னால் வீடியோ போட முடியல. நிறைய நாள் வீடியோ போடாமல் சில பேரை நான் கோவப்படுத்திருக்கலாம், என்னடா வீட்டிலே இருக்காங்க வீடியோ போட மாட்டேங்கிறாங்களேன்னு. ரீசன் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்குமே ஒரு நாளில் என்னோடய வீட்டு வேலையை முடிச்சு என்னோட யூடியூப் வேலையை முடிச்சுட்டேன் அப்படின்னா இவர்கிட்ட கேட்டு பாருங்க, கோவப்பட மாட்டேன் நான் அன்னைக்கு. சீரியஸாக சொல்கிறேன், அன்னைக்கு நான் அதிகமாக கோவப்பட மாட்டேன். பாப்பா கிட்ட கூட பாப்பா எவ்வளோ தப்பு செஞ்சாலும் கோவப்படாமல் ஹேண்டில் பண்ணுவேன், ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். இதே என்னைக்காவது ஒரு நாள் என்னால் போட முடியல, யாரும் எனக்கு பாப்பா விஷயத்தில் கூட ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இவர் தான் ரொம்ப கஷ்டப்படுவார். என்ன மாதிரி யாரும் கோவப்படுறதும் இல்லை, இவரை மாதிரி யாரும் அமைதியாக போடுறதும் இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இதை உங்களால் போய் எடுத்துக்க முடியாதோ அப்படின்லாம் நான் பேசியிருக்கேன். அவர் சொல்லுவார், சரி இன்னைக்கு உன்னால் முடியலங்கிறதுனால தானே வீடியோ போடல, இதுக்கெல்லாம் எதுக்கு அப்படி கத்துற, எனக்கு தானே தெரியும் வீடியோ போடலைங்கும் போது சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசுறது உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே தான் பதில் பே என்ன பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக பேசினா எல்லாரும் கேட்பாங்க. ஏன் என்னை கோவப்படுத்துறீங்க, நான் அப்படி தான் கத்துவேன் அப்படி சொல்லிடுவேன். செகண்ட் டைமும் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ என்னால் ஒரு செக்கப் கூட பண்ண முடியல. இங்கெல்லாம் சுத்தமாக பக்கத்தில் எங்கேயாவது மெடிக்கல் போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதும் சரி, நல்லா செக்கப் பண்ணுறாங்க, பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க, மெடிசன் கொடுக்குறாங்க. மறுபடியும் அதே பிரச்சனை ஏன் வரணும் சொல்லுங்கள்? அப்போ சரியாக செக்கப் பண்ணுறதுல தப்பு இருக்கா, மெடிசனில் தப்பு இருக்கா, ஏன் மேலே தப்பு இருக்கா, ஒன்றுமே தெரியல. ஆனால் எனக்கு இதெல்லாம் செட் ஆகலைன்னு நான் எல்லாமே இன் இவ்வளோ செம்ம வெயிலுங்க. ஆனால் சொல்கிறேன், இந்த வெயில்லையும் நான் கம்மி பண்ணிக்கிட்டேன் ஃபேனில் இருக்கிறது கூட. அம்மா வீட்டில எல்லாம் அப்படி இல்லை, ஃபேனில் இருந்திருக்கேன். ஆனால் எனக்கு இவ்வளோ பெயின் வந்ததில்லை. இதில் ஏசி எனக்கு கொலை பண்ணணும்னு பிளானிங் இருந்தால் வாங்கி கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
என்னோட டிவி
இவர்கிட்ட கேளுங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் அப்பா அம்மா வீட்டில் நல்லபடியாக தான் இருந்திருக்கேன். இவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, வீடு இப்படி இருக்குது, பணம் இல்லாமல் இருக்குன்னு நிறைய கஷ்டப்பட்டுருக்கலாம். இப்போது நீங்கள் இப்படி இருக்கிறது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
எப்படி சொல்கிறது, சக்ஸஸ்னால் என்ன தெரியுமா?
ம்
முன்னாடி எல்லாரும் இப்படி அப்படி பேசுனாங்க, எனக்கு தெரியும்.
ம்
ஆனால் நானும் சொல்லியிருக்கேன், சரியா?
ம்
சரி, நான் என்னோடய இஷ்டத்துல பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கேன், என்னோடய இஷ்டம் தான், என்னோடய ஃபேமிலி நான் பார்த்துக்கிறேன், நீ அதில் இது என்ன முண்டு காய்க்கிறது அது மீனிங்.
தலையிடாத.
ஆ சரியா?
ம்
அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, என்ன திமிரா இருக்கா, இப்படி அப்படி திமிரா பேசுகிற, சரியா? அப்புறம் உனக்கு நீ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நீ ஃபஸ்ட் பேமெண்ட் வாங்க அப்போது எல்லோரும் தெரிஞ்சிருந்தாங்க யூடியூப்பில் வேலை செய்கிற அப்படி அப்படி. அப்புறம் தான் எல்லோரும் நல்லா தான் பேசினாங்க, சரியா? அப்புறம் நான் சொன்னேன், முன்னாடி இப்படி அப்படி பேசுனீங்க, இப்போது அது பொண்ணு தானே எவ்வளோ க்ரோத் ஆகிருக்குன்னு சம்திங் மெம்பர் சொன்னாங்க.
ம் ம்
அது தமிழ் பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கு, அதனால இப்போது அவங்களோட வீடு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு.
ம் வீட்டில் இருக்கவங்களே நிறைய டைம் நான் இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் நான் ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். இது எனக்கு தப்புன்னு தோணலை. ஏன்னா நிறைய பேர் நினைக்கலாம் இது செய்ய மாட்டேங்கிறீங்க, வீட்டில் டிவி கூட இல்லை நிறைய பேர் கேட்டிருக்கீங்கல்ல. முன்னாடி இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னா என்னன்னு தெரியல. வீடியோ எடிட் பண்ணுவேன். முன்னாடியெல்லாம் எனக்கு வீட்லேயும் சப்போர்ட் இல்லை, எப்போ பார்த்தாலும் மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு திட்டுவாங்கன்னு. நைட்டு எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் பத்து மணி பதினோரு மணிக்கு உட்காந்து எடிட் பண்ணிவிட்டு நிறைய நாள் அப்படியே தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு எடிட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நிறைய டைம் இவங்க தமிழ்நாட்டில் இருக்கும்போது காலையிலலாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போதெல்லாம் நான் வீடியோ எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்பா எஃப்எம் ஆன் பண்ணிடுவார். மொபைல் பிடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஆன் பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன் கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணுங்க, இந்த மாதிரி சைரன்னா கூட கேட்க மாட்டாங்க. என் மொபைல் என் வீடு, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ரெக்வஸ்டடாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு டிவி வாங்கினேன் அப்படின்னா அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைமில் என்னைக்கா ஒரு நாள் எனக்கு வேலை இருக்குது, அப்போ புரிஞ்சுக்கிறது தப்பு இல்லைங்க, சீரியஸாக சொல்கிறேன். புரிஞ்சுக்காதவங்க கிட்ட பேசவே முடியாது.
டிவி வேணாண்டி, ஏன்னா தானே உனக்கு அம்மா பற்றி தெரியும் தானே. டிவி இருக்குன்னா வீட்டு வேலை ஒன்றுமே செய்ய மாட்டேன்.
ஏன்னா என்ன எனக்கு தான் தெரியும் வீட்டு வேலை பாப்பாவை பார்த்துக்கிட்டு எந்த டைமில் எனக்கு எப்போ டைம் இருக்குது அப்போது நான் எடிட் பண்ணணும். நைட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் எயிட் தேர்ட்டிக்குள்ளே பப்ளிக் பண்ணணுங்கிறது. வீட்டு வேலையை ப்ராப்பராக செஞ்சுட்டு தான் இந்த வேலையும் செய்கிறேங்கும்போது இவ்வளோ செய்கிறேன் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலான்னு ரெண்டு பேருமே நினைக்க மாட்டாங்க. ஒருவேளை நான் டிவி வாங்கி வச்சுட்டு எனக்கா ஒரு நாள் இப்போ வேண்டாம் கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன்னா நீ வாங்கிட்டு வந்தேன்னு அதிகாரம் பண்ணுற. இந்த வார்த்தை நிறைய இவங்க கிட்டே கேட்டு பாருங்க. வார்த்தை நிறைய டைம் என் என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல சொன்னேன் அப்படின்னா நீ சம்பாதிக்கிறேன்னு அதிகாரம் பண்ணுற, நீ சம்பாதிக்கிறேன்னு அதிகாரம் பண்ணுற, நிறைய பேசுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், அதை விட இப்போதைக்கு வீடை முதல்ல நான் கட்டி முடிச்சிடுறேன். நிறைய பேர் ஹோம் டூர் வீடியோ கேட்குறீங்க, புரியுது. மணல் நீ பேசுங்கப்பா, இங்கே இருக்கிற என்ன பிரச்சனைன்னு. நானே பேசுனா அது பெரிய தப்பாகுது. இங்கே இருக்கிற சுச்சுவேஷன் என்ன, ஏன் இப்போ வீடு கட்ட முடியல, அது நீ
மணல் தானடி கிடைக்கல சரியா? மணல் கிடைச்சுன்னா கொஞ்சம் கிடைச்சிருச்சுன்னா அதிகமாக ஆல்சோ கிடைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைச்சிருக்கு. அது எத்தனை டைம் வரும்? அப்புறம் நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கு அது என்ன முட்டை முட்டை பாலி சொருவா பாலி செய் பாலி
வெளியே பூசுறது அப்படிங்கும்போது சின்ன மணலாக வேணும், பெருசாக கிடச்சிது அப்படின்னா சலிக்கணும், வேலை இருக்குது. அந்த மாதிரியுமே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கிடைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் வீட்டு வேலையை சீக்கிரமாக முடிச்சிடுறோம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஃப்ரிட்ஜு தேவைப்படும், கண்டிப்பாக வாங்குகிறோம்.
எந்த எந்த வீடியோவில் என்ன பேசுகிறதுனே தெரியாமல் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அகெயின் சொல்கிறேன், இது வந்து எனக்கு ஒரு பெரிய மரியாதை மாதிரி, சீரியஸாக சொல்கிறேன். இந்த இந்த வேலைக்கு அப்புறம் நான் சம்பாதிக்கிறேன்னு பிடிக்காதவங்க கூட பிடிச்ச மாதிரி பேசி அந்த காதில் கேட்டு சிரிக்கிறது நிறைய பார்த்துருக்கேங்கும் போது இது எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான்.
Thank you guys.
எப்போதும் போல் இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys.
Thank you.
சீக்கிரமாகவே எனக்கு உடம்பு சரியாகணும்னு ப்ளீஸ் எல்லா கடவுளையும் வேண்டிக்கோங்க. நான் ரெகுலராக வீடியோ போடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. நிறைய வீடியோ பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது ஒரு குக்கிங்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், சீக்கிரமாகவே வரும். என்னோடய ஹெல்த்தும் கொஞ்சம் சரியாகிரட்டும். ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.